கரூரில் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 24ஆம் தேதி நடந்த இயற்கை வேளாண் திருவிழாவுக்கு நான் போயிருந்தேங்க. இது வந்து இரண்டாவது முறையாக கரூரில் நல்ல பிரம்மாண்டமான அளவில் நடந்துச்சு. கோடை எஃப்எம்காக என்னுடைய பேட்டி எடுக்கிறாங்க. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
என் பேர் சரஸ்வதி அசோகன், கரூரை சேர்ந்தவன்.
எந்த ஊருங்க?
நான் வந்து Sarasus Samayal YouTube channel வச்சிருக்கேன்.
சரிங்கம்மா.
எனக்கு வந்து ஒரு 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க.
சரிங்க.
இன்னைக்கு
நீங்க உங்களுடைய பணி விவசாயத்திற்காக என்னங்க?
விவசாயத்திற்காக எங்கெல்லாம் இந்த மாதிரி நல்லது நடக்குதோ, பூச்சி மருந்து கலப்படம் இல்லாத இதெல்லாம் நடக்கிற இடத்த வந்து நான் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துவேன். எங்க உப்பு இயற்கை அங்காடியில இருந்து எங்க வந்து நம்ம கரூர்லயும் சரி, கரூர் சுற்று வட்டாரத்துலயும் சரி, ஈரோடு, கோயம்புத்தூர் எங்க நடந்தாலுமே என்ன கூப்பிட்டாங்கன்னா நான் என்னோட வீடியோ மூலமா வந்து அதை பொதுமக்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன்.
ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய பணியை ஏற்படுத்துறீங்க.
விழிப்புணர்வு. ஆமா,
அதே இந்த மருந்து இல்லாத காய்கறிகளை உற்பத்தி செய்வதற்கு ஊக்குவிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமா, ஊக்குவிச்சிருக்கேன். நானே இன்னைக்கு நிறைய விதைகள்லாம் இங்க வாங்கிட்டு போறேன். இந்த அரிசி விதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பிரமிப்பா இருக்கு. அவளும் அதே மாதிரிதான் இவ்வளோ வெரைட்டியான அவல் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பண்ணிருக்காங்க. நம்ம சகோதரர் சிவகுமார் வந்து இதுக்கு முன்னின்று இந்த ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதுல கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். மக்களுக்கு வந்து இது போய் சேரணும். இது ஒவ்வொரு வருஷமும் இது இரண்டாவது வருஷமா தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து மக்களுக்கு ரீச் ஆகணும். எங்க நல்லது நடந்தாலும் அங்க வந்து நான் இருப்பேன்.
நிச்சயமாகவே. சந்தோஷங்க.
கரூரில் இயற்கை வேளாண் திருவிழா கொங்கு மண்டபத்தில் இந்த மாதிரி பிரம்மாண்டமாக நடந்துச்சுங்க. இங்கே வந்து பெரிய விவசாயிகள், குறு விவசாயிகள், ஆர்கானிக் முறையில் வந்து பொருள் உற்பத்தி பண்ணுறவங்க, நிறைய வியாபாரிகள் இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. பொதுமக்கள் இதை ஆர்வத்தோடு கலந்து பொருட்கள் எல்லாருமே வாங்கிட்டு போனாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து படையல் சிவாங்க, நோ ஆயில் நோ பாயில் அப்படிங்கிற கான்செப்டில் அவங்க உணவை வந்து நிறைய வகைப்படுத்தி இங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் உழவன் ராஜா நிறைய அவங்களோட பொருட்கள் கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் குக்கு இயற்கை அங்காடி, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. நிறைய பொருட்களை வந்து எல்லாருமே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் கரூரில் பியூர் ஆர்டிஸ்ட் ஆர்கானிக் ஷாப்லேருந்து அவங்களோட ஆர்கானிக் குட்ஸ் எல்லாம் எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் தேன் வந்து எவ்வளோ சுத்தமான முறையில் தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இங்கே நல்லாவே வந்து விளக்கமாக சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய அங்கே பார்க்க முடிஞ்சுங்க. பியூர் பெருங்காயம் தயாரிக்கிறவங்க இங்கே கொண்டு வந்து அவங்களோட பெருங்காயத்தை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் மகிழ் ஃபுட்ஸ்லேருந்து கூட வந்திருந்தாங்க. இன்னும் நெல் வகைகள், அரிசி வகைகள், அவல் வகைகள், இன்னும் நிறைய நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. நிறைய மாவட்டங்கள்லேருந்தும் இங்கே வந்திருந்தாங்க. பார்க்குறதுக்கு மிக சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சுங்க இந்த வேளாண் திருவிழா. நன்றி.